Hi guys, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் kambu dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? நான் ஆரம்பத்துலேருந்தே போட்டிருக்கேன். கம்பு வந்து ஊற வைக்கிறதுலேருந்து ஆட்டுறது சுடுறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு டம்ளர், நான் வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கம்பு, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நீங்கள் இட்லிக்கு எந்த அரிசி போடுவீங்களோ அதே அரிசி ஒரு டம்ளர், அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம். நீங்கள் கப்பில் வேணாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கங்க. நான் வந்து டம்ளரில் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடணும். ஏன்னா இந்த கம்புலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி வரும். அதனால் ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கையில் தேய்ச்சி தண்ணி வந்து நல்லா வெள்ளை ஆகிற வரைக்கும் ஊற்றி நல்லா கழுவிக்கிங்க. கழுவுனதுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கழுவுனிங்கன்னா மேலேயும் எல்லாம் மொதங்கும். அதையெல்லாம் ஊற்றிட்டு இந்த மாதிரி அழுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சேன். பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. உளுந்து கம்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து அன்றைக்கி மாவு அரைச்சேன். அதனால் கிரைண்டர்லேயே வந்து இதையும் போட்டுட்டேன். கடைசியாக மாவெல்லாம் ஆட்டி எடுத்துட்டு இதையும் வந்து போட்டு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் இதை எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இது எங்களுக்கு ஒரே ஒரு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுக்க மாட்டேன். அதை வந்து இப்போ இன்றைக்கி காலையில் அரைக்கிறேன் அப்படின்னா நைட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. காலையிலத்துக்கு வேணும் அப்படின்னா நைட்டு படுக்கையில் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையிலத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து எங்களுக்கு ஒரு வேலைக்குங்கிறதுனால தான் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ அதையும் கிரைண்டர்லேயே போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கொஞ்சம் நைஸாக ஆகிற வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போவே ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஓரளவுக்கு கரெக்டாக தோசையை விட கொஞ்சம் கெட்டியாக எடுங்க. அப்போ தான் வந்து டக்குன்னு புளிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தோசை சுடையில் நாம் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக ஆட்டிருச்சு. இப்போ அதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க மாட்டேன். ஒரு நேரத்துக்கு அளவாக அரைச்சி கரெக்டாக தீந்துடும் எங்களுக்கு. இந்த அளவில் போட்டேன் அப்படின்னா எங்கள் மூணு பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து கம்பு வந்து இட்லி நான் ஊற்ற மாட்டேன். தோசை தான் எங்கள் வீட்டில் வந்து கம்பில் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். இது தோசை சுடையிலே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். இப்போ நான் மறுபடியும் கொஞ்சம் கெட்டியாக தான் மாவு எடுத்தேன். இப்போ அந்த கிரைண்டரவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதை எடுத்து உள்ளேயே ஊற்றிக்கலாம். எப்போவுமே வந்து மாவு வந்து நம்ம கையில் கரைச்சோம் அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா பொங்கும். அது ஒரு சிலருக்கு டக்குன்னு பொங்கிரும், ஒரு சிலருக்கு ரொம்ப லேட்டாகும். எனக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் பொங்கும். ரொம்ப வந்து கரைச்ச உடனே வந்து பொங்காது. இப்போ கையில் நல்லா கலக்கி நல்லா தொடச்சி விட்டு வச்சாச்சு. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் பார்த்திங்கன்னா புளிச்சிரும். அதுக்கு மேலே புளிக்க விடாதீங்க. ரொம்ப புளிச்சிச்சு அப்படின்னாலும் நல்லா இருக்காது. இதே என்னோடது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நல்லா மேலே வந்துருச்சு. நான் ஒரு டைம் எடுத்து கலக்கி தான் வச்சேன். இப்போ இது கரெக்டாக பார்த்திங்கன்னா பபிள்ஸாக வந்து நிற்கும். அப்போ வந்திங்கன்னா நல்லா புளிச்சிருக்கும். இப்போ இதே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சது கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சி வச்சோம். அதனால் பார்த்திங்கன்னா அதே கெட்டியாக தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தோசைக்கெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா. இப்போ இட்லி அப்படின்னா இந்த மாவு கரெக்டாக இருக்கும். நான் தோசை தான் ஊற்ற போகிறேங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம உப்பு வந்து போட்டே அரைச்சிட்டோம். அதனால் மறுபடியும் உப்பு வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணி தோசை மாவு அளவுக்கு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கம்பு தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பாக இப்போ தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாம் வந்து மேட்ச் ஆகாது. நல்ல புளிப்பாக சட்னியோ இல்லை ஏதாச்சும் குழம்பு இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகும். இதுக்கு மெயின் பார்த்திங்கன்னா தக்காளி குழம்பு தான் வந்து சூப்பராக இருக்கும். அது வந்து நான் எப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணெயில் கடுகு, கொஞ்சம் சோம்பு போட்டு கருகாப்பில் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, அது நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு பச்சை மிளகாய் போட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்தேன். இது வந்து நாட்டு தக்காளி, அதனால் நைஸாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தக்காளி கடையிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூர் தக்காளி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து சூப்பராக இருக்கும். கடையிறதும் டக்குன்னு கடை விட்டுரும். அதே மாதிரி நல்லா வலுவலுன்னு பார்த்து அந்த தோலே இருக்காது. ஆனால் இந்த நாட்டு தக்காளி பார்த்திங்கன்னா நாம் எத்தனை தான் போட்டு கடைஞ்சாலும் அந்த தோல் தோலாகவே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தக்காளி கடைசலுக்கெல்லாம் வந்து பெங்களூர் தக்காளி கடை இருந்துச்சு கிடச்சிச்சு அப்படின்னா செஞ்சு பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா முதல்ல இங்கே கே திருவனந்தபுரத்தில் அதுதான் கிடைக்கும். இப்போ தான் வந்து இந்த நாட்டு தக்காளி கிடைக்கிது. அதுவும் இப்போ முதல்ல மாதிரியெல்லாம் இல்லை. இது வந்து கொஞ்சம் கிராஸ் தான் இருந்தாலும் இப்போ இதை தான் வாங்கிட்டு வரவாங்க. ஆனால் அந்த தக்காளி போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது தக்காளியும் போட்டு அது கூடவே உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ஓரளவுக்கு வணங்கிரும். இப்போ மூடி போட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். நீங்கள் அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். அதுதான் வந்து டேஸ்ட்டே. இப்போ நல்லா போட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ எனக்கு அப்போவுமே தக்காளி வந்து தண்ணியெல்லாம் போயிடுச்சு, ஆனால் கடையோடவே இல்லை. நான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சேன். உங்களால் வந்து கரண்டியில் எந்த அளவுக்கு கடைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து பருப்பு மத்து இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு கடைஞ்சிங்க அப்படின்னா டக்குன்னு கடையுட்டுரும். நல்லா நெவு நெவுன்னு நல்லா இதாக வந்துடும். இப்போ நான் கடைசியில் பார்த்திங்கன்னா பருப்பு மத்தை போட்டு ரெண்டு கடை கடைஞ்சதுக்கப்புறம் நல்லா கடை விட்டுருச்சு. உங்களுக்கு காரம் வந்து பச்சை மிளகாய் பத்தாது அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள், சாம்பார் தூள் வேணால் கொஞ்சம் போட்டுக்குங்க.
இப்போ தோசை ஊற்றிடலாம். இதுக்கு வந்து அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஊற்றுங்க. ரொம்ப வேகமாக வச்சிங்க அப்படின்னா தோசை வந்து சீக்கிரம் கரிஞ்சிரும், வேகாது. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நைஸாக ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து ஊத்தாப்பம் மாதிரியே கூட வேணுனாலும் அப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். நைஸாக ஊற்றுனீங்கனாலும் நல்ல மொறு மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இப்போ தோசை ஊற்றி அதுக்கு மேலே எண்ணெயும் ஊற்றியாச்சு. நான் வந்து மூடி வச்சு திருப்பி போட்டு தான் எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து இப்போ எங்கள் நிதிக்குட்டிக்கு மேலே ஒட்டுச்சு அப்படின்னா சாப்பிட மாட்டான், அதனால் திருப்பி போட்டு தான் எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும், அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதோடய வாசனையே பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தோசைக்கு நல்ல காம்பினேஷன் அந்த தக்காளி கடைசல், தக்காளி சட்னி வேணாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ஹெல்த்தியானது, நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். டெய்லியுமே நம்ம சாதா தோசை சாப்பிட்றதுக்கு இந்த தோசை வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.